ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். இன்னைக்கு அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி ஐந்து வரைக்கும் பார்க்கலாம். தொடர்புகள் மீது பேணுதலாய் இருங்கள், மேலும் தொடர்பில் நடுநிலையை, இறைவனிடம் பணிந்து நடப்பதை நிலைப்படுத்துங்கள். இந்த தொடர்புகள் இருக்க இடத்துல தொழுகை அப்படின்னு சொல்லி மொழியாக்கத்துல இருக்கும். காமனா டிரான்ஸ்லேஷன்ல சலவாத்திக்கும் இந்த சலாத்தி அப்படின்ற அந்த வார்த்தைக்கு வந்துட்டு தொழுகை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பாங்க. இந்த நடு நடுநிலைன்னு இங்க நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு வந்துட்டு இங்க உஸ்தாங்கிற வார்த்தை இருக்கு. இதுக்கு வந்து நடுத்தொழுகை அப்படின்னு சொல்லி காமனா டிரான்ஸ்லேஷன்ல இருக்கும். இந்த உஸ்தா அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு நடுவுல சென்டர் மிடிலா இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு, மத்தியில அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. இன்னொன்னு வந்து நடுநிலை அப்படின்னா வந்துட்டு ஒரு நியாயம், ஒருதலை பட்சமாக பேசாம இரு தரப்பு விஷயங்களையும் எடுத்து அதுல நியாயமான நடுநிலையோட ரெண்டு தரப்பும் பாதிக்காம ரெண்டு தரப்புக்கும் நீதம் கிடைக்கக்கூடிய வகையில ஒரு செயல்பாடு, ஒரு ஒரு ப்ராக்ரஸ், ஒரு ப்ராசஸை வந்துட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கும் உஸ்தாங்கிற வார்த்தை வந்து பயன்படுத்தப்படுது. அதுக்கு நீங்க குறி ஒரு சில வசனங்களும் இருக்கு, நாங்க எக்ஸாம்பிளுக்கு போட்டிருக்கேன் நான். இந்த வசன எண்கள்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். இன்னும் அந்த அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி முப்பத்தி எட்டை கொஞ்சம் இதே போல ரிசம்பிள் பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு வசனம் வந்து அத்தியாயம் பதினேழு வசனம் நூத்தி பத்து. அதாவது உங்களுடைய தொடர்புல வந்துட்டு, அதாவது காமன் டிரான்ஸ்லேஷன் அடிப்படையில பார்த்தோம்னா உங்களுடைய தொழுகை, நம்ம வந்து சலாத்துங்கிற வார்த்தையும் தொடர்புன்ற வார்த்தையை போட்டுட்டு வரோம். அது ஏன் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ அத்தியாயம் பதினேழு வசனம் நூத்தி பத்துல தொடர்புல வந்துட்டு அதிகமா சத்தமிட்டு ஓவரா அழட்டிக்கிறாதீங்க, அதுக்காக வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துக்கிறாதீங்க, ரெண்டுத்துக்கும் இடையில மத்திய வழியை ஃபாலோ பண்ணுங்க, இடத்துக்கு தகுந்த போல மாடரேட்டா நீங்க வந்துட்டு மாடரேட்டான ஒரு வழியை வந்துட்டு நீங்க செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? ஸோ அதே போல ஒரு உணர்வை வேற ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்தி இங்க பேசப்பட்டுட்டு இருக்கு. அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி முப்பத்தி எட்டு. இதுல குறிப்பா இன்னும் நல்லா நோட் பண்ற வேண்டியது என்ன இருக்கு அப்படின்னா, இந்த இருநூத்தி முப்பத்தி எட்டாவதுக்கு முந்தைய வசனங்கள் வந்துட்டு ஒரு குடும்பத்துக்கு மத்தியில இருக்கக்கூடிய ஆஹ் சங்கடங்கள், ஆஹ் சந்தோஷங்கள், துக்கங்கள்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரியான சமயத்துல எப்படியாக நடந்து கொள்ள வேண்டும், ஒரு குடும்பமாக வாழும் பொழுது அதுல கருத்து முரண்பாடு ஏற்பட்டுச்சுன்னா அப்படின்னா எப்படியாக நடந்து கொள்ள வேண்டும், அதுல ஒரு சில பொறுப்புகள் வரும்பொழுது அந்த பொறுப்புகளை செய்து கொள்வதில் எப்படியாக நடந்து கொள்ள வேண்டும், அதுல சில வேற வந்து பிரிவினை ஏற்படுது, கருத்து முரண்பாடு பிரிவு ஏற்படும். அந்த பிரிவையும் எப்படியாக அமைத்துக் கொள்ள வேண்டும், மனக்கசப்புக்கு ரொம்ப உள்ளாயிடாதீங்க, சமாதானமான முறையில விலகுங்க அப்படிங்கிற இந்த மாதிரியான சப்ஜெக்ட் எல்லாம் பேசிட்டு வரும்போதுதான் இந்த சலாத்தை பத்தின விஷயங்கள் வசனம் வந்துட்டு வருது. ரெண்டு ரெண்டு வசனமா வருது, இருநூத்தி முப்பத்தி எட்டும் இருநூத்தி முப்பத்தி ஒன்பதும் வந்துட்டு இந்த தொழுகை சம்பந்தமாக காமனா டிரான்ஸ்லேஷன்ல நம்ம பார்க்க முடியும். இப்ப இந்த ரெண்டு இருநூத்தி முப்பத்தி எட்டு இருநூத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் திரும்பவும் வந்துட்டு அந்த குடும்ப விஷயங்கள் பத்தின சப்ஜெக்ட் வந்துட்டு கண்டினியூ ஆகுது. அப்ப அந்த நடுவுல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு வசனமும் வந்துட்டு அந்த குடும்ப விஷயத்தோட தொடர்பு கொண்ட ஒரு வசனமாகத்தான் கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து தனிச்சு நம்ம பிரிச்சிட முடியாது. இந்த ரெண்டு வசனத்தை அந்த சப்ஜெக்டை விட்டு தனியா பிரிச்சிட முடியாது. அந்த சப்ஜெக்டோட கனெக்டிவிட்டியா தான் இருக்கும். அதை நம்ம இப்போ புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். இறைவன்ட்ட வந்து பிரார்த்தனையோட, இறைவனே எங்களுக்கு அறியும் திறனை அதிகப்படுத்தி தருவாயாக, ரப்பி சித்னி இல்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரார்த்தனையோட நம்மளுடைய டிராவல் இருக்கு. ஸோ இப்போ தொடர்புகள் மீது பேணுதலாய் இருங்கள், தொடர்பில் ஒரு நடுநிலையை. இப்போ இதுக்கு முன்னாடி குடும்ப விவகாரம்லாம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு இல்லையா, அதுல வந்து கருத்து முரண்பாடுகள் ஏற்படும் போது இல்ல சேர்ந்து அந்த குடும்பத்துக்கு கூட வந்துட்டு தொடர்பை வந்துட்டு நீங்க பேணுதலா வச்சுக்கிடுங்க, இறைவன் காட்டி தந்த வழியில வந்துட்டு நீங்க அதுல அந்த செயல், அதாவது இறைவனிடம் பணிந்து நடப்பதை நிலைப்படுத்துங்கள் அப்படிங்கிறது முடியுது. அந்த தொடர்புல வந்து நிதானம், ஒரு நியாயத்தோட நீங்க வந்து தொடர்பு இருக்கட்டும். அப்படி அதாவது ஒரு சில இடத்துல வந்துட்டு பிரிந்து வாழ்றதுதான் வந்து தொடர்பு வந்து பேணுதலாக இருக்கும். அது எதிர் எதிர சந்திச்சுக்கிட்டு இருக்கும் போது அடிக்கடி சண்டை சச்சரவுகள்ல வருது அப்படின்னா அந்த தொடர்பு வந்து கண்ணியமா இருக்கணும்னா, சரிப்பா நீ உன் வேலையை உன்னோட இடத்துல இருந்து பாரு, நான் என்னுடைய வேலையை என்னோட இடத்துல இருந்து பாக்குறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படும் போது அது சரியா வரல, அப்ப உன்னுடைய உன்னை பார்க்கும் போது நல்லபடியா சிரிச்ச முகத்தோட பார்க்கணும் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா செயல்பட்டாதான் உண்டு அப்படிங்கும் போது இங்க வந்துட்டு பிசிக்கலா வந்துட்டு தொடர்பு வந்துட்டு செப்பரேட் ஆகுது. ஆனா மனதின் அடிப்படையில தொடர்பு வந்துட்டு வலுப்படுது இந்த மாதிரியான செயல்முறை மூலயமா. இந்த மாதிரி ஃபுர்கான் பகுத்தறிவோடு நம்ம செயல்பட வேண்டியது இருக்கு. சோ தொடர்புகளை எப்படி பேணிக் கொண்டால் அங்க சமாதானம் நிலவும் அப்படிங்கிறத புரிந்து உணர்ந்து அதன் அடிப்படையில நீங்கள் செயல்படுங்கள். இறைவனிடம் பணிந்து நடப்பதை நிலைப்படுத்துங்கள். காணித்தீன் அப்படின்னா வந்துட்டு ஒபீடியன்ட், அதாவது இறைவன் நம்ம இறைவன் உணர்த்துவான் நம்ம எப் இந்த இடத்துல வந்து எப்படியாக நடந்து கொள்ளும் பொழுது சமாதானம் காப்பாற்றப்படும், நிலைநிறுத்தப்படும் அப்படின்ற அந்த உணர்வு வந்துட்டு நம்மளுக்கு உணர்த்தப்படும். அதன் அடிப்படையில நம்ம செயல்படணும். அந்த புரிதல்ல நம்மளுக்கு குறைபாடு இருக்கும்போது நிதானமாக நம்ம செயல்பட்டு இன்டென்ஷன் மனதளவுல இறைவனே நீ காட்டி தந்த வழியில நம்ம செயல்படணும், நாங்க செயல்படணுன்ற அந்த உணர்வுக்காக கண்டிப்பா நம்ம வந்து படிப்படியாக நம்மளுக்கு வழிநடத்தப்படுவோம், கற்றுக் கொடுக்கப்படுவோன்ற அந்த உணர்வும் இது மூலயமாக நம்மளுக்கு வந்து நினைவூட்டல் அமையுது. தொடர்புகள் மீது பேணுதலாய் இருங்கள், மேலும் தொடர்பில் நடுநிலையை இறைவனிடம் பணிந்து நடப்பதை நிலைப்படுத்துங்கள். பின் நீங்கள் பயந்தால் நடையிலோ அல்லது பயணத்திலோ.
அதாவது பயப்படும் போது நம்ம வந்துட்டு பயந்தால் அப்படின்னா வந்துட்டு இதுல சந்தேகம் அப்படின்ற அர்த்தமும் இதுல உள்ள என்ட்ரு ஆகுது. அதாவது நம்ம டவுட்ஃபுல், நம்ம எப்படி நடந்து கொண்டால் நல்லது, எது சரி அப்படின்ற விஷயத்துல நம்மளுக்கு ஒரு பயம், டவுட்டு, ஒரு சந்தேகம், ஒரு ஐயப்பாடு இருக்கும் பொழுது ஆன் the அப்படி நடையில இப்போ ஒருத்தவங்க பார்த்தா வந்துட்டு நம்மளுக்கு மனக்கசப்பு ஏற்படுது, அவங்க கூட வந்துட்டு டிராவல் டிராவல் பண்றது சரியா வரல அப்படிங்கும் போது ஆன் the வேலை பார்த்தா மட்டும் சலாம் சொல்லிக்கிறோம், பட் ரொம்ப அவங்க கூட வந்து டச் வச்சுக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரியான அடிப்படையில ஒரு நம்மளுக்கு ஒரு ஒரு நினைவூட்டல் நம்மளுக்கு எத்தி வைக்கப்படுது நடையிலோ அல்லது பயணத்திலோ அப்படிங்கிற நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அப்படியே டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அதுல வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு எப்படியாக சீர்படணும் அப்படின்ற அடிப்படையில இன்டென்ஷனை மட்டும் மைண்ட்ல நம்ம வந்து சரியாக செயல்படணும், சமாதானத்துக்கு நம்ம வந்துட்டு இடையூறாக இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த இதுல வந்துட்டு நம்ம டிராவல் பண்ணணும் டிராவல் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி டிராவல் பண்ணிட்டு வரும்போது பின் நம்பிக்கை பெறும்போது நீங்கள் அறியாமலே இருந்தவற்றை உங்களுக்கு அறிவித்தது போன்று இறைவனை நினைவு கூறுங்கள். ஸோ அப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்க்கை எனும் போக்குல நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு அறிவித்து கொடுக்கப்படும். எதை பத்திலாம் நம்மளுக்கு அறியாம குழப்பமாக இருந்துச்சோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தெளிவுகள் கிடைக்கும். அந்த தெளிவின் அடிப்படையில இறைவன் காட்டி தந்த வழியில செயல்படும் பொழுது அதுதான் இறைவனை நினைவில் கொள்ளுதல். ஸோ பின் நீங்கள் பயந்தால் நடையிலோ அல்லது பயணத்திலோ பின் நம்பிக்கை பெறும்போது நீங்கள் அறியாமலே இருந்தவற்றை உங்களுக்கு அறிவித்தது போன்று இறைவனை நினைவு கூறுங்கள். திரும்பவும் வந்து இந்த குடும்ப விவகாரத்தை பத்தி பேசப்படுது. உங்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டு துணைகள் விடுபட்டு உள்ளோர் அவர்களின் துணைகளுக்கு வெளியேற்றப்படாமல் சூழலின்படி ஆறுதலான நியமனம் இருக்கட்டும். இப்ப அந்த சூழலின்படி அப்படின்னு இருக்க இடத்துல ஓர் ஆண்டுக்கான ஒரு வருஷத்துக்கான வந்துட்டு ஒரு ஏற்பாடுகள் வந்துட்டு செஞ்சு வைக்கட்டும், துணைகள் விடுபட்டு உள்ளவர்கள் அந்த மாதிரியான முன்னேற்பாடுகள் ஏற்கனவே செய்து வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண்டு ஒன் இயர் அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். இந்த இடத்துல நான் சூழலின் படி அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருக்கோம். இந்த இடத்துல அரபி வார்த்தை என்ன இருக்கு, ஹவுலி அப்படின்னு இருக்கு. ஹவுலி அப்படின்ற அரபி வார்த்தைக்கு வந்துட்டு சூழல், சுற்றுச்சூழல், சுற்றத்தார் அப்படின்ற அர்த்தம் இருக்கு. இதுக்கும் நீங்க வந்து ஒரு சில குர்ஆன் வசனங்கள் ரெஃபரன்ஸுக்கு அனு இங்க மென்ஷன் பண்ணியிருக்கேன், நீங்க பாருங்க. அத்தியாயம் மூணு வசனம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது, பதினேழுல ஒண்ணு, இது நிறைய வசனம் இருக்கு. ஒன்னு ரெண்டு வசனம் தான் இங்க நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய வசனம் வந்துட்டு இந்த ஹவுலின்ற வார்த்தைக்கு வந்துட்டு சூழல், சுற்றுச்சூழல், சுற்றத்தார் அப்படின்ற அர்த்தத்துல இந்த வசனங்கள்லாம் நீங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். காமன் டிரான்ஸ்லேஷன் இந்த இடத்துல மட்டும் ஆண்டுகள்னு சொல்லி மொழியாக்கம் பண்ணியிருப்பாங்க காமன் டிரான்ஸ்லேஷன்ல. ஆனா இந்த இடத்துலயும் சுற்றுச்சூழல், சூழல் அப்படின்ற அர்த்தம் வந்துட்டு வசனத்துக்கு வந்துட்டு நல்லா பொருந்தி போகுது. இது நம்ம வந்து நம்ம வேற தனிப்பட்டு நம்ம புதுசா ஒரு அர்த்தம்லாம் எடுக்கல, அந்த வார்த்தைக்கு உண்டான நான்கு அந்த நான்கு ஐந்து அர்த்தங்கள்ல அதுல ஒரு அர்த்தத்தை சூஸ் பண்றோம். இப்ப அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனம் பதினெட்டை நான் இங்க நினைவுபடுத்திக்க பிரியப்படுறேன். அவங்க வந்து அதுல அந்த அதுல கூறப்பட்டிருக்கும், அவங்க வந்துட்டு வாசிப்புகளை சொல்லப்படக்கூடிய விஷயத்தை கவனமா பாக்குறாங்க, அதுல சிறந்ததை எடுத்துக்கொள்றாங்க. எந்த அர்த்தத்தை போட்டா இந்த இடத்துல சரியான தெளிவை, சமாதானமான ஒரு தெளிவை கொடுக்குதோ அதை பிக் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இப்படி ஒரு ஒரு தேடல் இருக்கிறவங்களுக்கு இறைவன் வழிகாட்டுகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனம் பதினெட்டுல நம்ம பார்க்கணும். அதன் அடிப்படையில இங்க நம்ம பார்க்கும்போது துணைகள் விடுபட்டு உள்ளோர், உங்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டு துணைகள் விடுபட்டு உள்ளோர் அப்படிங்கும் போது ஒரு சில பேர் கணவனோ மனைவியோ இறந்து போயிருப்பாங்க. ஆனா சில நேரம் வந்துட்டு கணவன் கணவன் சில நேரம் வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு காணாம போயிருவாங்க, ஆள் அட்ரஸ் இல்லாம போயிருவாங்க. என்ன நடந்தது ஏது நடந்ததுங்கிறது தெரியாது. ஸோ அப்போ ஒரு கட்டம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்து, ஒரு சூழலின் அடிப்படையில் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு முடிவுகள் எடுப்போம். ஸோ இந்த மாதிரியான சமயத்துல சூழலின்படி அந்த சூழல், சுற்றுச்சூழல் அவங்களுடைய நிலைமைக்கு தக்கன ஒரு ஆறுதலான ஒரு நியமனம் இருக்கட்டும், ஒரு வசியத்து இருக்கட்டும். வசியத்துங்கிற வார்த்தைக்கு தான் நியமனம்ன்ற ஒரு வார்த்தையை நான் தமிழ்ல நான் இங்க அப்ளை பண்ணியிருக்கேன். அப்படின்னா இப்ப கணவன் இறந்து போறாங்க அப்படிங்கும் போது அப்ப அந்த கணவனுடைய வீட்டுல குடும்பத்தார்கள் வந்துட்டு அங்க அவங்களுடைய அம்மா அப்பா இருக்கிறாங்க, சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க. இப்ப மனைவி அவங்களுடைய அந்த வீட்டினுடைய பிள்ளையினுடைய மனைவி, மகனுடைய மனைவி மட்டும் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆறுதலான பேச்சுகள் இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து அவங்களுக்கு செய்து கொடுக்கணும், வாழ்வாதாரங்களை ஆறுதலாக பேசட்டும், மனம் நோகும்படியாக இந்த ஒரு பேச்சும் இருக்க வேண்டாம், அந்த சூழலுக்கு ஏற்ப அப்படிங்கிறது அங்க சொல்லப்படுது. பின் அவர்களே வெளியேறி நீதமாக தங்களின் ஆன்மாக்களுக்கு அவர்கள் செய்து கொள்வதில் உங்கள் மீது குற்றமில்லை. இப்ப சில நேரம் வந்துட்டு கணவருடைய பெற்றோர்கள் வந்துட்டு நாங்க உங்களை நல்லபடியா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு என்ன வேணுமான்னு கேட்கும்போது, இல்ல நான் பாத்துக்கிறேன், நீங்க எனக்காக கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் காட்டி தந்த வழியில ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு முறையில சொல்லுவாங்க, அந்த வார்த்தைகள் இருக்கும். ஸோ நான் தனியா உங்களுக்கு எதுக்கு சிரமம்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்குறாங்க அப்படின்னா அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ நம்ம எதுவும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு நீங்க கஷ் கஷ்டப்பட்டுக்கிற வேண்டாம். அவர்களே வெளியேறி அவர்களே வெளியேறி நீதமாக தங்களின் ஆன்மாக்களுக்கு அவங்களுடைய சோலுக்கு ஏதாவது செஞ்சுக்கிறாங்க, அடுத்த வாழ்க்கையில வாழ்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்களே ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க அப்படின்னா உங்கள் மீது எதுவும் குற்றம் இல்லை. மேலும் இறைவன் மிகைத்தவன், ஞானமானவன். இறைவன் வந்துட்டு அனைத்து அனை அனைவரின் மீதும் பேராற்றல் உடையவன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன செய்யணுங்கிறத அவங்களுக்கு அறிவித்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான். இறைவன் பார்த்துப்பான். சரியான வழியில போனோம்னா அவங்க மேம்படுவாங்க, தவறான வழியில போனாங்கன்னா அதற்குண்டான பின் விளைவுகளை சந்திப்பாங்க, அந்த ஆணோ அந்த பெண்ணோ யாராக இருந்தாலும்.
ஸோ மீண்டும் அதை ஒரு முறை வாசிக்கிறேன். உங்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டு துணைகள் விடுபட்டு உள்ளோர் அவர்களின் துணைகளுக்கு வெளியேற்றப்படாமல் சூழலின்படி ஆறுதலான நியமனம் இருக்கட்டும். பின் அவர்களே வெளியேறி நீதமாக தங்களின் ஆன்மாக்களுக்கு அவர்கள் செய்து கொள்வதில் உங்கள் மீது குற்றமில்லை. மேலும் இறைவன் மிகைத்தவன், ஞானமானவன். ரத்து ஆனவர்களுக்கும் நீதத்தை கொண்டு ஆறுதல் அளிக்கவும் பண்பட்டவர்கள் மீதுள்ள சத்தியமாகும். இந்த மாதிரி கைப்பற்றப்பட்டு உள்ளவங்களுக்கு மட்டும் இந்த இது கிடையாது. கேன்சல், அதாவது சஸ்பெண்ட், டிஸ்மிஸ் ஆனவங்க, டிவோர்ஸ் அப்படின்ற எல்லா கேட்டகரியும் இந்த மாதிரி ஆனவங்களுக்கும் வந்துட்டு ஆஹ் ஆறுதலோட நீதத்தை கொண்டு ஆறுதலான ஒரு வந்துட்டு இருக்கட்டும், பேச்சு இருக்கட்டும் அப்படின்றது இங்க சொல்லப்படுது. பண்பட்டவர்கள் மீது, தக்குவதாரிகள் மீதுள்ள ஒரு சத்தியமாகும். ஒரு பண்பட்டவர்கள், பக்குவ பக்குவப்பட்டவர்கள் இப்படிதாக நடந்து கொள்ளணும், அதுதான் நீங்கள் பக்குவப்பட்டவர்கள் என்பதை காமிக்கும் அப்படிங்கிறது இங்க சொல்லப்படுது. அவ்வாறாக இறைவன் தனது அத்தாட்சிகளை உங்களுக்கு தெளிவாக்குகின்றான், நீங்கள் புரிந்து கொள்ளும் பொருட்டு. மரண பயத்தில் அவர்களின் இல்லங்களிலிருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் வெளியேறுகின்றார்களே, அவர்களை பார்ப்பதில்லையா? இறைவன் அவர்களிடம் கூறுகின்றான், மரணியுங்கள், பிறகு அவர்களுக்கு வாழ்வளிக்கின்றான். இப்போ மரண பயத்தில் அவர்களின் இல்லங்களிலிருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் வெளியேறுகின்றார்களே, அவர்களை பார்ப்பதில்லையா? இதுவும் நிறைய நம்ம பார்க்கக்கூடிய விஷயம்தான். இது நார்மலா வந்துட்டு போர் சப்ஜெக்டா நம்ம வாசிச்சிருப்போம் நம்ம இந்த வசனத்தை. இது நார்மலா நம்மளுடைய லைஃப்ல நடக்கக்கூடியதுதான். சில இடத்துல இப்ப கல்யாண அடி கல்யாண வாழ்க்கை, திருமண வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, போன இடத்துல ஒரு ஒரு பெண் வந்துட்டு ஒரு போன இடத்துல அவங்களுக்கு நிம்மதி இருக்காது, பயமா இருக்கும். இப்படியே இருந்தா மனக்கசப்பு ஏற்பட்டு மனசு மனசிதைவு ஏற்பட்டு நம்ம ஒரு மாதிரி ஆயிடுவோம்னு சொல்லிட்டு வெத்தே போயிடுவோம் அப்படின்ற அடிப்படையில அஹ் அங்கேருந்து வெளியேறுவாங்க. திருப்பி பெற்றோர் வீட்டுக்கும் போக முடியாம சில பேர், அது வந்து ரொம்ப தர்ம சங்கடமான நிலை. ஸோ அந்த மாதிரியான நிலையில எல்லாம் சில பேர் இருப்பாங்க. அது அந்த நேரத்துல பெண்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. ஆண்களுக்கும் இந்த மாதிரியான நிலைமை அங்கங்க ஏற்படத்தான் செய்யுது. திருமண வாழ்க்கை தாண்டி வேலைக்கு போற இடத்துல வந்துட்டு அங்க ஒழுங்கான வேலை அமையாது, அங்க வேலை கொடுக்கக்கூடியவங்க ரொம்ப கொடுமை பண்ணுவாங்க, திரும்ப வீட்டுக்கும் போக முடியாது, அவங்க அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஈட்டினாயா அப்படின்ற ஒரு கேள்விக்கு உள்ளாகுன்ற அந்த மாதிரியான ஒரு ரொம்ப தர்ம சங்கடமான இந்த மாதிரி ஆயிரக்கணக்கானவர்கள் இருக்கிறத நீ பார்க்கலையா? அவங்க வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு கட்டத்துல நடைபிணமா வாழ ஆரம்பிச்சிருவாங்க. உடல் மட்டும்தான் உயிரோட இருக்கும், பட் ஆனா செயல்பாடுகள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப வந்துட்டு சோர்ந்து போய் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கும் வந்துட்டு இறைவன் வந்து வாழ்வளிக்கணும். ஒரு கட்டத்துல ஏது பண்ணணும் என்ன பண்ணணுங்கிறத அவங்களுக்கு உண்டான விஷயங்களை காமிக்கப்பட்டு எவ்வளவோ பேர் முன்னேறி இருக்கிறாங்க.
சோ இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளையும் வாழ்க்கையில் இந்த உலகத்துல நடந்துகிட்டு இருக்குதே, அதையெல்லாம் நீங்க வந்து பாக்குறது இல்லையா? நிச்சயமாக இறைவன் மனிதர்கள் மீது கிருபையுடையவன், எனினும் நிச்சயமாக மனிதர்கள் பெரும்பாலும் நன்றியோடு இருப்பதில்லை. இது வந்து ரொம்ப முக்கியமான நினைவூட்டலாக இருக்கு. அதாவது நம்ம ஒரு நல்ல நிலை, ஏதோ ஒரு நிலையில இருப்போம், அதுல இருந்து நம்ம ரொம்ப டவுன் ஆவோம். டவுன் ஆனதுக்கு அப்புறம் ரொம்பவுமே வருந்தி பிரார்த்தனை அந்த இடத்துல ரொம்ப உருக்கமா உண்மையா நம்ம வந்து ஒரு தேடல் இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப மேலான நிலைக்கு வந்தோடனே அதை நல்ல விதத்துல நம்ம அதை பயன்படுத்தி கொள்ளாம அதை துஷ்பிரயோகம் பண்றதுதான் வந்துட்டு நன்றி கெட்டத்தனம். அதாவது பெரும்பாலும் நன்றியோடு இருப்பதில்லைன்னு சொல்லப்படுது இல்லையா? அப்ப அதை துஷ்பிரயோகம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய மேலான நிலை திரும்பவும் சரிய ஆரம்பிக்கும், கீழே சருக ஆரம்பிக்கும். இப்ப இதுதான் வந்துட்டு இங்க நினைவூட்டப்படுது. இப்ப இப்படி ஒரு பலவீனம் மனிதர்களாகிய நமக்கு இருக்குது அப்படிங்கிறது இந்த வசனம், இந்த பாயிண்ட் வந்து நினைவூட்டுது, ஒற்றுக்கொள்ளக்கூடிய ஒப்புக்கொள்ளக்கூடிய விஷயம்தான் இது. இப்ப இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன பிரார்த்தனையாக நினைவூட்டப்படுது? இறைவனே, எந்த நிலையிலும் வந்துட்டு நீ எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருளை நல்ல விதத்தில் நன்று செய்யக்கூடிய வகையில், உனக்கு நன்றி செலுத்தும் வகையில் நாங்க செயல்படுத்துறதுக்கு, பயன்படுத்துறதுக்கு, வாழ்றதுக்கு எங்களுக்கு அருள் புரிவாயாக. ஏதோ ஒரு கவன சிதறல்னால நாங்கள் விலகி போகும்போது எங்களை அப்படியே விட்டுறாத இறைவன், உன்னுடைய அந்த இடத்துல உன்னுடைய அன்பு, உன்னுடைய கருணை, ஏக இறை பேராற்றலே இறைவனே, உன்னுடைய அன்பு உன்னுடைய கருணை எங்களுக்கு அதிகம் அதிகம் தேவைப்படுகிறது என்பதை நம்ம மனதில் அங்கே வந்து நிறுத்திக் கொள்ள வேண்டியதாக இருக்கு. உண்மையா வாசிக்கிறேன். மரண பயத்தில் அவர்களின் இல்லங்களில் இருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் வெளியேறுகின்றார்களே, அவர்களை பார்ப்பதில்லையா? இறைவன் அவர்களிடம் கூறுகின்றான், மரணியுங்கள். பிறகு அவர்களுக்கு வாழ்வளிக்கின்றான். நிச்சயமாக இறைவன் மனிதர்கள் மீது கிருபையுடையவன். எனினும் நிச்சயமாக மனிதர்கள் பெரும்பாலும் நன்றியோடு இருப்பதில்லை. இறைவனின் வழியில் போராடுங்கள், மேலும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைவன் செவியுறுபவன் அறிந்தவன். வாழ்க்கையில எந்த நிலையிலையுமே வந்துட்டு வழி தவறி போகாம இறைவன் காட்டி தந்த வழியில, அறத்தின் அடிப்படையில, தர்மத்தின் அடிப்படையில உங்களுடைய சர்வைவல் இருக்கட்டும். எப்படியாக அதை வந்துட்டு முன் முயற்சி பண்ணணும், எப்படியாக நம்முடைய உழைப்பு இருக்கணும்னா இறைவன் காட்டி தந்த வழியில அறத்தோட தர்மத்தோட இருக்கணும். இப்ப அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு பாயிண்ட் நம்மளுக்கு நினைவூட்டப்படுது. மேலும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைவன் செவியுறுபவன் அறிந்தவன். இந்த பண்பை இங்க ஏன் நமக்கு நினைவூட்டப்படுது, அதை நம்ம கவனிக்கணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் ஒழுங்கா திருந்தி வாழுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டே வருவோம். சில விஷயம் நம்மளுக்கு பிடிச்ச விஷயம், ஆர்வ கோளாறுனால மன இச்சைகளை எல்லாம் ஒதுக்கி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு வந்து நம்ம கொஞ்சம் ஒழுங்குபடுத்திட்டு வரும்போது அதற்குண்டான ரிசல்ட் வந்து தாமதமாகும் போது வந்துட்டு நம்ம திரும்பவும் வந்துட்டு நிராசைக்குள்ள போவோம். அப்ப நிராசைக்குள்ள போய் திரும்ப வழி தவறி போயிடாம தொடர்ந்து இறைவனுடைய வழியில போராடுங்க. எல்லா அதை வந்து இறை மேலும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைவன் நீங்க செ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறத, உங்களுடைய இன்டென்ஷன், மனசுல எழக்கூடிய எண்ணங்கள் எல்லாத்தையும் அவன் செவியுற்றுக்கிட்டு இருக்கான், எல்லாத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் வேற சொல்லப்படுது. வெற்று நம்பிக்கையாக இல்லாமல் அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்களா, அதை நம்ம அறிஞ்சுக்கிற முடியும் தானே அர்த்தம்.
இதை நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். நம்ம ஒவ்வொன்றும் நம்மளோட விஷயங்கள் கண்காணிக்கப்படுது. நம்மளுக்கு செயல்களை நம்ம நன்மைகள் செய்யும் போது, நல்ல விதமா செயல்படும் போது வாழ்க்கை வந்து சமாதானத்தை நோக்கி நகருது. நம்ம வந்து அதர்மமா செயல்படும் போது வாழ்க்கை நெருக்கடியாக ஆகின்றது. ஸோ ஒவ்வொன்றும் கண்காணிக்கப்படுகின்றது அப்படின்றத நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஸோ இப்போ நம்ம திருந்தி செயல்படும் பொழுது அதற்குண்டான முன்னேற்றம் கொஞ்சம் தாமதமாகுது அப்படின்னா அதற்கும் ஒரு தக்க காரணம் இருக்கும். ஸோ அதை நீங்க அறிந்து உணர்ந்து தொடர்ந்து நல்ல விதமா செயல்பட்டு வாருங்கள் அப்படிங்கிறது அந்த அடுத்த வசனம் சொல்லப்படுது. அதாவது நல்லதொரு கடனாக இறைவனுக்கு கடனளிப்போர் உள்ளனரா? அதை அவருக்கு கூட்டி தருகின்றான், பன்மடங்காக கூட்டுகின்றான். இறைவன் வாங்கிக் கொள்கின்றான், விரிவாக்கவும் செய்கின்றான், அவனிடமே மீளுகின்றீர்கள். அதாவது நல்ல விதமா நம்ம செயல்பட்டுட்டு வரும்பொழுது அது பிரபஞ்சத்துல பதிவாகுது. அது சரியான தருணத்துல, தக்க தருணத்துல நம்மளுக்கு திரும்ப வந்து சேருது. திரும்ப வரும்போது அதையும் நல்ல வகையில பயன்படுத்தும் பொழுது இன்னும் பன்மடங்காக அது பெருகுது. அந்த அபிவிருத்தி நல்ல விதத்துல வந்து பரக்கத்தாகுது அப்படின்னு சொல்லலாமா? ஸோ இப்போ நல்லதொரு கடனாக நம்ம நம்ம வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்னதான் நம்ம கஷ்டப்பட்டு செயல்பட்டாலும் அங்கங்க நம்ம மிஸ்டேக் செய்ய தான் செய்வோம், தவறுகள் இழைக்க தான் செய்வோம். நம்ம தவறுகள் தற்செயலாக நடந்து நடக்கும் போ நடந்தால் நடக்கிறத தவிர அதை தொடர்ந்து நீடிக்க கூடாது. அதுலயே வந்து தொடர்ந்து நீடிக்கும் போதுதான் வந்து பின் விளைவுகள் வந்து ரொம்ப மோசமாக ஆகும். ஸோ இதா ஏதோ ஒரு தற்செயலா ஆஹ் நம்மளுடைய கண்ட்ரோலை மீறி நடந்து போயிருது அப்படின்னா தொடர்ந்து அதற்கு மன்னிப்பு கேட்டு மீட்சி தேடி நல்ல விதமாக செயல்படும் பொழுது அதெல்லாம் வந்து பிரபஞ்சத்துல பதிவாகுது. இறைவனிடத்துல நம்ம கொடுத்து வைக்கிறோம். அதற்கு உண்டான நல்ல பலனை எதிர்பார்த்து, நான் சமாதான வாழ்வியலை எதிர்பார்த்து அதெல்லாம் வந்துட்டு வாங்கி கொண்டு நம்மளுடைய சமாதான வாழ்க்கைக்கு அழகான முறையில கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில கொடுக்குறோம். இன்னும் தொடர்ந்து செயல்படும் பொழுது இன்னும் நிரப்பமா நம்மள நம்ம இடத்துல வந்து சேருகின்றது. அவனிடமே தான் நம்ம மீளுகின்றோம். ஸோ இப்போ நம்ம கிட்ட நம்ம என்னத்தை கொடுத்து வச்சிருக்கோமோ அதைத்தான் நம்ம பார்ப்போம். அவனை நம்ம கோவப்படுத்துற மாதிரி, ஏக இறைவனை கோவப்படுத்துற மாதிரி நம்ம செயல்பாடுகள் இருந்துச்சுன்னா அவன்கிட்ட தான் நமக்கு எப்படி இருந்தாலும் நம்ம போய் மீள போறோம். ஸோ அப்போ வந்து கடும் நெருக்கடியான வாழ்க்கைக்குள்ள வாழ வேண்டியிருக்கும். அதே சமயத்துல அவனுடைய அன்பை பெறக்கூடிய வகையில நம்முடைய வாழ்க்கையில் வாழ்வியல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அழகான ஒரு வாழ்க்கை, சமாதான ஒரு வாழ்வியல்ல நம்ம வந்துட்டு நிலை பெறுவோங்கிற அந்த நினைவூட்டல் வந்து இங்க கிடைக்குது. மீண்டும் ஒரு முறை அந்த வசனங்களை எல்லாத்தையும் வாசிக்கிறேன். தொடர்புகள் மீது பேணுதலாய் இருங்கள், மேலும் தொடர்பில் நடுநிலையை, இறைவனிடம் பணிந்து நடப்பதை நிலைப்படுத்துங்கள். பின் நீங்கள் பயந்தால் நடையிலோ அல்லது பயணத்திலோ, பின் நம்பிக்கை பெறும்போது நீங்கள் அறியாமலே இருந்தவற்றை உங்களுக்கு அறிவித்தது போன்று இறைவனை நினைவு கூறுங்கள். உங்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்டு துணைகள் விடுபட்டு உள்ளோர் அவர்களின் துணைகளுக்கு வெளியேற்றப்படாமல் சூழலின்படி ஆறுதலான நியமனம் இருக்கட்டும். பின் அவர்களே வெளியேறி நீதமாக தங்களின் ஆன்மாக்களுக்கு அவர்கள் செய்து கொள்வதில் உங்கள் மீது குற்றமில்லை. மேலும் இறைவன் மிகைத்தவன், ஞானமானவன்.
ரத்து ஆனவர்களுக்கும் நீதத்தை கொண்டு ஆறுதல் அளிக்கவும் பண்பட்டவர்கள் மீதுள்ள சத்தியமாகும். இந்த இடத்துல அவள்களின் போட்டிருக்கேன். இதை வந்து பல்வேறு துறைகள்லையும் இதை சம்மந்தப்படுத்தி பார்க்க முடியும் இந்த வசனத்தை. அப்படிங்கும் போது இரு போட்டா கரெக்டா இருக்கும். அவர்களே வெளியேறி நீதமாக தங்களின் ஆன்மாக்களுக்கு அவர்கள் செய்து கொள்வதில் உங்கள் மீது குற்றமில்லை. மேலும் இறைவன் மிகைத்தவன் ஞானமானவன். ரத்து ஆனவர்களுக்கும் நீதத்தை கொண்டு ஆறுதல் அளிக்கவும் பண்பட்டவர்கள் மீதுள்ள சத்தியமாகும். அவ்வாறாக இறைவன் தனது அத்தாட்சிகளை உங்களுக்கு தெளிவாக்குகின்றான், நீங்கள் புரிந்து கொள்ளும் பொருட்டு. மரண பயத்தில் அவர்களின் இல்லங்களிலிருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் வெளியேறுகின்றார்களே, அவர்களை பார்ப்பதில்லையா? இறைவன் அவர்களிடம் கூறுகின்றான், மரணியுங்கள். பிறகு அவர்களுக்கு வாழ்வளிக்கின்றான். நிச்சயமாக இறைவன் மனிதர்கள் மீது கிருபையுடையவன். எனினும் நிச்சயமாக மனிதர்கள் பெரும்பாலும் நன்றியோடு இருப்பதில்லை. இறைவனின் வழியில் போராடுங்கள். மேலும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைவன் செவியுறுபவன் அறிந்தவன். நல்லதொரு கடனாக இறைவனுக்கு கடனளிப்போர் உள்ளனரா? அதை அவருக்கு கூட்டித் தருகின்றான், பன்மடங்காக கூட்டுகின்றான். இறைவன் வாங்கிக் கொள்கின்றான், விரிவாக்கவும் செய்கின்றான். அவனிடமே மீளுகின்றீர்கள். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்கள்ல வரக்கூடிய நாட்கள் இன்ஷா அல்லாஹ்.